மூணாறு kanthaloor பகுதியெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு, அதே kanthaloor பகுதியில் வந்து கீழந்தூர் ஒரு வாட்டர் ஃபால்ஸ்ன்னு இருக்குன்னாங்க. அது கொஞ்சம் ரொம்ப தூரம் நடக்க வேண்டி வரும். முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பக்கமாக போயிட்டு கார்லாம் பார்க் பண்ணிவிட்டு அந்த ஒரு சிமெண்ட் காரை மாதிரி போட்டிருந்தாங்க, அதில் தான் நடந்து போனோம். அந்த மலைப்பாதையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கீழேருந்து மேலே விறகுலாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. கொஞ்சம் ரொம்ப டீப்பாக தான் இறங்குச்சு. கரடு முரடான பாதை, கல் நிறையா இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அப்படியே இறங்கி நடந்து போனோம். பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட்ஸு பட்டாளமே நிறையா பேர் அப்படியே வந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே நாங்கள் அப்படியே போனோம். ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா பாறைகள்லாம் வந்து பதிக்கப்பட்டிருக்கனால பெருசாக வந்து வழுக்கிறது இல்லை. இருந்தாலும் அந்த மழை பெஞ்ச ஈரம்லாம் இருக்குது. இடையிடையே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஓடையெல்லாம் போகும், தண்ணிலாம் வரும். அதிலெல்லாம் இறங்கி காலை நனைச்சிக்கிட்டு தான் போக வேண்டி வரும். ஒரு வழியாக வந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அந்த கீழந்தூர் வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்து ரொம்ப டீப்பாக கீழே இறங்க வேண்டியிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்து கீழே இறங்கணும். சில இடங்கள்லாம் வந்து கொஞ்சம் வழுக்கும், நம்ம உஷாராக தான் அப்படி நடந்து போகணும். இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக கையை பிடிச்சி அப்படியே கூட்டிகிட்டு போனாங்க. அப்படியே ஒரு வழியாக வந்து நாங்கள் வந்து அந்த கீழந்தூர் வாட்டர் ஃபால்ஸ் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டு கூடயே பின்னாடி அப்படி போய் சேர்ந்தோம். அங்கே போனதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சுது, அப்பா இந்த வாட்டர் ஃபால்ஸ் கொட்டுற அழகு வந்து செமையாக இருந்துச்சு. அதுவும் வந்து அந்த வாட்டர் ஃபால்ஸ் கொட்டுற அந்த தண்ணியை வந்து கிராஸ் பண்ணி போகணும் அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சம் கையை பிடிச்சி கொஞ்சம் தாங்கலாக தான் சேஃப்டியாக தான் கிராஸ் பண்ணணும். நிறைய பேர் வந்து கூட்டமாக இருந்தாங்க, நல்லா குளிச்சுக்கிட்டுலாம் இருந்தாங்க. சரி, நாங்கள் ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் ஃபால்ஸோட இயற்கை அழகெல்லாம் கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு, நல்லா நிறைய டூரிஸ்ட் பர்சன்லாம் நிறையா வந்திருந்தாங்க. அதுவும் அந்த மலைப்புழா சைட்லேருந்துலாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் டைம் ஆச்சுன்னு சொல்லிவிட்டு இந்த வாட்டர் ஃபால்ஸ் கொட்டுற அருவி தண்ணியெலாம் கொஞ்சம் ரசிச்சுட்டு காலை கையெல்லாம் நனைச்சிட்டு சரி திருப்பி ஏற ஆரம்பித்தா தான் நம்ம சாயந்தரத்துக்குள்ளே ஏற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்புனோம். ஏன்னா கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கனால கொஞ்சம் சேராக இருக்குது, சகதியாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து காலை வச்சு தான் அப்படி ஏறணும். அப்படி மேலே ஏறி நாங்கள் வந்து உச்சிக்கு போகிறப்ப பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா சில அந்த கிராமத்து கேரளா கிராமத்து மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து அந்த கீழே அருவிக்கிட்டு இருந்து இன்னும் விறகு எடுத்துக்கிட்டு மேலே அவங்க வீட்டு தேவைக்காக விறகுலாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அது கொஞ்சம் ஆச்சரியப்படக்கூடிய தன்மை. நம்ம அப்படியே சும்மா ஏறுறதை பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம்.